ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது vlog தாங்க. ஒரு 8 டேஸாகவே என்னால் வீடியோவே போட முடியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா திண்டிவனத்தில் வந்து திங்ஸ் எல்லாம் வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து இங்கே கரெக்டாக அரேஞ்ச் பண்ணுறதுக்கே எனக்கு கரெக்டாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பாப்பாவுக்கு காலேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா June 3 சொல்லியிருக்காங்க, சாரி July 3 சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஐடி கார்டு இஷ்யூ பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் நான் கொஞ்சம் ஃப்ரீயான ஓகே vlog போட்டுடலான்னு சொல்லிவிட்டு, ஏன்னா ஆன்மீகம் தொடர்பான பதிவு வந்து நான் இன்னும் ரெடியே பண்ணலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ vlog போட்டுடலான்னு சொல்லிவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேஸ் மேலேயே எடுத்த சின்ன சின்ன கிளிப்பிங் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேஸ் பிஃபோர் வந்து நைட் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி பன்னீர் கிரேவி, அதாவது தக்காளி தொக்கு மாதிரி செஞ்சுட்டு அதில் பன்னீர் கிரேவி கட் பண்ணி போட்டு செய்யலாம்னு சொல்லிட்டு இதுவும் நல்லாயிருக்கும். நம்ம பன்னீர் வந்து இப்படியும் கிரேவி செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து செய்வோம் இல்லையா, அந்த மாதிரியே செய்யலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக இப்போ தான் செய்ய போகிறேன். அது இல்லாமல் தம்பிக்கு வந்து அந்த பச்சை பயிர் வந்து ஊற வச்சு முளை கட்டுறதுக்காக ஊற வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே மாவு மிஷின் இருக்குது, மாவு அரைச்சி தராங்க. ஸோ 1 kg வந்து மாவு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். புளிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸை வச்சுருக்கேன். ஈவினிங் வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டேன். இது வந்து டியூஸ்டே vlog. இது லாஸ்ட் வீக்குன்னு சொல்லலாம். லாஸ்ட் வீக் டியூஸ்டே எடுத்தது. இப்போ வந்து நான் வெற்றிலை தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிருக்கேன். 6 வாரம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே ஏற்றுறேன். வேல்மாறல் படிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னு அவசியம்னா நம்மளுக்கு தெரிஞ்சால் புக் வச்சுட்டு படிக்கலாம். அப்படி இல்லைனாலும் நம்ம யூடியூப்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த சாங் வேல்மாறல் போட்டாலே வருது. ஸோ உங்களுக்கு வந்து யார் பிடிக்குமோ அவங்க பாடின அந்த பாடலை நீங்கள் ஒலிக்க விடலாம். இது ரொம்ப நல்லது. அது இல்லாமல் வேல்மாறல் வந்து வீட்டில் கண்டிப்பாக வேல் இருந்தால் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உங்களால் முடிஞ்சால் அபிஷேகம் செய்யுங்க. அபிஷேகமே செய்ய முடியலனாலும் வெறும் மஞ்சள் தண்ணியிலாவது ஊற்றி கழுவுனா போதும். ஒரு சில அபிஷேகங்கள் மட்டும் செஞ்சுட்டு நான் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது 3rd week நான் செய்கிறது. ஒரு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் வச்சுட்டு நம்ம செய்யலாம். சிம்பிளாக ஆஸ் யூஸ்வல் எல்லோரும் செய்கிற மாதிரி தாங்க. எண்ணெய், தாளிப்பு, கடுகு, கருவேப்பிலை போட்டு பூண்டு தட்டி போட்டு அதுக்கப்புறம் ஆனியன் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதிலே மஞ்சள் தூள் கொஞ்சம் உப்பு போட்டுவிட்டா அப்போ தான் நல்லா சீக்கிரம் ஃப்ரை ஆகும் இல்லையா. அதுக்கப்புறம் தக்காளி, கொஞ்சம் கரம் மசாலா, தேவையான அளவு காரத்துக்கு வந்து பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். அது இல்லாமல் மிளகாய்த்தூளும் குழம்பு மிளகாய்த்தூளும் போட்டு தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா எல்லாம் வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கட் பண்ணி வச்சுருக்க க்யூப்ஸ் எல்லாம் அதில் போட்டுருவேன். ஸோ இப்படி தான் வந்து நான் சிம்பிளாக செஞ்சேன். எனக்கு வந்து இந்த வீடியோ போட முடியாததுக்கு இன்னும் ஒரு சில காரணங்களும், அது என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து இங்கே இருக்கோம். ஸோ பிள்ளைங்களுக்கு வாய்க்கு ருசியாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சமைச்சு கொடுத்துட்றோம். ஆனால் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அங்கே இருக்காங்க. என்ன இருந்தாலும் வந்து 20 வருஷம் கூடவே இருந்துட்டு இது வந்து ஒரு தற்காலிக பிரிவு தான். இருந்தாலுமே வந்து அதை வந்து என்னால் அக்செப்ட் பண்ண முடியல. அதுலேருந்து கொஞ்சம் மீண்டு வருவேன். 1 வீக் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இந்த பதிவு பேசும்போதே என்னால் பேசவே முடியல. ஏன்னா வந்து நாங்கள் 2 பேரும் வந்து 20 வருஷம் ஆனாலுமே அதே திருமணமான முதல் நாள்லேருந்து இன்றைய வரைக்குமே இதை நான் பெருமைக்காக சொல்லலை. ஒரு சில பேர் இதெல்லாம் ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கலாம். என்னால் வந்து இது வந்து நான் உங்களை ஒரு ஃப்ரெண்டாகவோ இல்லை என்னோடய சிஸ்டர்ஸாகவோ பிரதர்ஸாகவோ இல்லை வந்து என்னோடய வயசில் பெருசாக இருந்த ஒரு அம்மாவோ என்னோடய ஃபீலிங்கை யாருக்குன்னா சொல்லணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் நான் இப்போ இது சொல்கிறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரிவு வந்து இது வந்து தற்காலிக பிரிவு, பிள்ளைங்க படிப்புக்காக தான் நம்ம வரோம். அப்படி இருந்தாலும் கொஞ்சம் ஏற்றுக்கிறதுக்கு மனசு வந்து ஏற்றுக்கலை. அதனாலேயே அந்த ஃபீலிங்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா வீடு ஷிஃப்ட் பண்ணது, திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலுமே நிறைய டைம் இருந்துச்சு. கொஞ்சம் வந்து மனசு வந்து அதாவது என்ன தான் இருந்தாலும் நம்மளும் வந்து எவ்வளோ போல்டாக பேசினாலும் தைரியமாக பேசினாலும் நம்மளும் ஒரு பெண் தானே. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்துச்சு. இப்போ தான் அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆனேன். ஏன்னா வந்து சாப்பாட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அவர் அவங்க மாமியார்கிட்ட வந்து நாங்கள் சொல்லவே இல்லை. ஃபுல்லாக அதாவது காலேஜ் திறந்த உடனே தான் ஷிஃப்ட் ஆகிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து சொல்லியாச்சு. இப்போ மாமியார் வந்து லஞ்செல்லாம் கொடுத்துட்றாங்க அவருக்கு. அதனால கொஞ்சம் அப்பாடா அப்படின்ற மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா வந்து அவங்க அங்கே சாப்பிட்டாங்களா, என்ன பண்ணுறாங்க, எது பண்ணுறாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மைண்டில் இது எதோ ஓடிச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பரவாயில்ல, நம்ம குழந்தைங்களுக்காக தான் நம்ம வந்து வந்திருக்கோம். ஸோ வந்து இந்த 3 வருஷம்தான் அப்படின்ற மாதிரியும் வந்து ஒரு பக்கம் தோணுச்சு. எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து மேனேஜ் பண்ணி தான் ஆகணும் இல்லைங்களா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நம்ம வந்து அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணுன்ற மனதைரியத்தை நானே வர வச்சுக்கிட்டேன். என்னையே 2-3 பேர் கேட்டுட்டாங்க, ஏன் நீங்கள் வீடியோவே போடல, ஒரு 8 டேஸாகவே வீடியோவே வரலையே, என்ன ஆச்சு அப்படின்லாம் கேட்டாங்க. ஏதோ ஒன்று சொல்லிலாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். ஓகே, இது வந்து நம்மளுடைய ப்ரொஃபஷ்னல். ஸோ நம்மளுடைய ப்ரொஃபஷனை நம்ம இனிமேல் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 3லேருந்து பாப்பா காலேஜ் போயிடுவா. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ஃப்ரீயாகிடுவேன். இப்போ கூட பார்த்தீங்கன்னா நாளைக்கு டி நகர் போகிற வேலை இருக்குது. டெய்லி யூஸ்க்கு வந்து ட்ரெஸ்ஸு பாப்பா காலேஜுக்கு எடுக்கணும். ஸோ அதுக்காக போகலான்னு சொல்லிட்டு ஸோ ஒரு வீடியோ கூட போடாமல் இருக்கும், ஒரு வீக்கே போயிடுச்சே அப்படின்னு சொல்லி தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணிகிட்ருக்கேன். கடகடன்னு வந்து டியூஸ்டே நைட்டு சப்பாத்தி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி தொக்குலேயே கொஞ்சம் வந்து பன்னீர் பாதி வந்து கட் பண்ணி போட்டு அன்றைக்கி சாப்பிட்டாச்சு.
இன்னும் ஒரு சில விஷயங்களை நான் ஷேர் பண்ண விரும்புகிறேங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கணவருக்கு தெரியாமல் மனைவியும், மனைவிக்கு தெரியாமல் கணவரும் வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்வோம். இது வந்து கண்டிப்பாக தப்பு தான். எந்த விஷயமா இருந்தாலுமே ஷேர் பண்ணிக்கணும். இது நான் வந்து யாரையும் குறிப்பிட்டு சொல்லணும் கிடையாதுங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். ஹஸ்பண்ட் தெரியாமல் ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் தேவையில்லாமல் மாட்டிக்கிறது, அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியே வர முடியாமல் அடுத்தவங்கக்கிட்ட ஹெல்ப்பு கேட்டு அந்த ஹெல்ப் மற்றவங்க செய்ய, அது ரிலேஷனாக இருந்தாலும் சரி இல்லை வெளிநபர்களாக இருந்தாலும் நமக்கு செய்யாத போது ஒரு மன வருத்தம் வரும் இல்லைங்களா? நமக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நமக்கு வந்து மேரேஜுக்கு அப்புறம் யார்கிட்ட சொல்லணும்னா நம்மளுடைய ஹஸ்பண்ட் கிட்ட தான் சொல்லணும். ஏன்னா அவங்கக்கிட்ட சொன்னால் மட்டும்தான் அது கரெக்டான ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுறோன்னா, நம்ம ஒரு சில நம்மளுக்கு தெரியாமல் செய்கிற தவறு தான். சின்ன சின்ன விஷயங்கள் கணவருக்கு தெரியாமல் கடன் வாங்குறது, இல்லை கணவருக்கு தெரியாமல் யாருக்காவது ஏதாவது பொருள் கொடுக்கறது. ஸோ இதெல்லாம் வந்து வேண்டாம். எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கணவர்கிட்ட வந்து நம்மளுடைய மனம் விட்டு பேசினாலே பாதி பிரச்சனை வந்து குறைஞ்சிரும் ஃபேமிலியில். இன்னி வரைக்கும் அது பெருமைக்காக சொல்லுங்க, 20 வருஷம் ஆகுது எனக்கும் என்னுடைய கணவருக்கு எந்த பிரச்சனை வந்தாலுமே ஒரு சின்ன சண்டை வந்தால் கூட 2 பேரில் பெரும்பாலும் அவர் தான் வந்து கொஞ்சம் இறங்கி வருவாங்க. அதுக்கப்புறம் நானும் வந்து அது பெருசாக எடுத்துக்க மாட்டேன். என்ன கோபம் இருந்தாலும் உடனே வந்து மறந்துடுவேன். இதெல்லாம் வந்து சின்ன எப்போவுமே ஃபேமிலினா சண்டை இல்லாமல் இருக்காது இல்லைங்களா? யாருமே சண்டை சச்சரவு இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் நல்லது.
தையல் மிஷினும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ஏன் பார்த்தீங்கன்னா, இந்த
அதேமாதிரி வெளிப்படையாக பேசிடணும். எந்த ஒரு பிரச்சனையுமே அன்றைய ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அன்றைக்கே அதுக்கு வந்து தீர்வு காணணும்.
எம்ப்ராய்டிங்லாம் வச்சுக்கலாம்.
அது மாதிரி இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஒரு சுமூகமான ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கும்.
ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுவாங்க. இங்கே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிஷின் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
என்னுடைய டைலரிங் மிஷினும் நான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. ஸோ அதுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு சில எம்ப்ராய்டிங் அதெல்லாம் கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். டைம் வேஸ்ட் பண்ண வேணாமன்னு சொல்லிட்டு அங்கேருந்து திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஓரளவுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து வீடே அப்படி காலியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ உட்கார்றதுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சோஃபாவோட சிட்டிங்ஸ், சோஃபா எடுத்துகிட்டு வரல, எக்ஸ்ட்ரா இருக்க அந்த 2 சிட்டிங் சோஃபா இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பையனோட கீபோர்டு இன்னும் அரேஞ்ச் பண்ணலை, அப்புறமா அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
இது வந்து பார்த்திங்கன்னா தம்பியோட கீபோர்டு ஸ்டாண்டு. கீபோர்டு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து எப்படி வந்து ஸ்டாண்டு வந்து பண்ணுறது தெரில. அதனால் அவனை தான் கூப்பிட்டு சரி சொன்னேன். தம்பி செஞ்சான். ஒரு நெட்டு ஏதோ ஒன்று மிஸ் ஆகிடுச்சு போல இருக்குது. அதனால் ஸ்டாண்டு சரியாக நிற்கலை. அதை நான் ரெடி பண்ணதுக்கப்புறமா நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye.
Keyboard வந்து.
வாழ்க வளமுடன்.